சங்கீதம் 128:3-4. உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவமர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, உமக்கு பயந்து வாழ்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களிலும் உம்முடைய ஆசீர்வாதமும் பாதுகாப்பும் இருக்கிறது என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, குடும்பத்திலே உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே கனி கொடுக்கிறவர்களாக, ஆண்டவரே ஒலிவ மர கன்றுகளைப் போல ஆண்டவரே பிள்ளைகள் வளர்வது என்று சொல்லி எழுதப்பட்ட உம்முடைய வார்த்தையின் படி ஆண்டவரே ஐயா, நீர் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தேவைகளையும் நீர் சந்திப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களின் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.